அக்கரைப்பற்று மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்கள் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். சம்பவம் தொடர்பில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டதுடன் எரகம போலீசில் நேற்று ஒப்படைக்கப்பட்டனர். மேலதிக விசாரணைகளை எரகம போலீசார் முன்னெடுத்திருந்ததுடன் இதன்போது அச்சல உபேந்திர மீது தாக்குதல் நடத்தியமை தொடர்பில் மேலும் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இதற்கமைய சம்பவம் தொடர்பில் ஒன்பது பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். நேற்று கைது செய்யப்பட்ட ஆறு பேரில் ஒருவரும் இன்று கைது செய்யப்பட்ட மூவரும் சம்பவத்துடன் தொடர்புபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஏனைய சந்தேக நபர்கள் ஐவரும் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதற்கமைய தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர்கள் நால்வரும் அக்கரைப்பற்று மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். சந்தேக நபர்கள் ஜனவரி ஏழாம் திகதி அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்தப்படவுள்ளனர்.
செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த போது நியூஸ் ஃபர்ஸ்டின் அம்பாறை மாவட்ட செய்தியாளர் சம்மாந்துறை பகுதியில் நேற்று தாக்குதலுக்கு உள்ளானார். சட்டவிரோத மணல் அகழ்வை வெளிக்கொண்டு வருவதற்கே அவர் முயற்சித்தார். மக்களிடம் உண்மை சென்றுவிடக்கூடாது என எமது செய்தியாளரை தாக்கினாலும் மணல் அகழ்வில் ஈடுபடும் காட்சிகள் அவரது ட்ரோன் கேமராவில் தெளிவாக பதிவாகியது. இதுவே மணல் அகழ்வு இடம்பெறும் பகுதி. சம்மாந்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சம்மாந்துறை நைனாக்காடு பகுதியில் உள்ள மொரவில ஓயாவை அண்மித்த பகுதிகளில் இவ்வாறான மணல் அகழ்வை அவதானிக்க முடிகிறது. அண்மையில் பெய்த கடும் மழையினால் வயல் நிலங்களில் நிரம்பிய மணலை அகற்றுவதற்காக தற்காலிகமாக வழங்கப்பட்ட அனுமதி பத்திரத்தை துஷ்பிரயோகம் செய்து இவ்வாறு மணல் அகழப்படுகிறது. அம்பாறையில் சட்டவிரோதமாக மணல் அகழப்படும் முதல் சந்தர்ப்பம் இதுவல்ல. பல ஆண்டுகளாக நாம் இதுபோன்ற சம்பவங்களை அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளோம். அம்பாறை, கல்லோயா, ஹிடுவோயா, சாந்திவெவ உள்ளிட்ட கங்கைகளை அண்மித்த பகுதிகளில் அதிகளவில் மணல் அகழ்வு பதிவாகியது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எவ்வித தடையுமின்றி சட்டத்தை மதிக்காமல் முன்னகரும் இந்த கடத்தல்காரர்களை தடுப்பதற்கு சட்டம் எவ்வாறு செயற்படுத்தப்படும்? மக்கள் தொடர்ந்தும் அவதானிப்புடன்.